Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney ரெசிபி. இட்லி தோசைக்கு இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைக்கு எப்பவும் இந்த chutney தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவுகளோட இந்த chutney நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க chutney ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இதனுடைய அளவு வந்து 50 கிராமுங்க. நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை செவந்ததும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு 2 பூண்டு பற்கள், 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவை இது போல் பாதியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா எண்ணெயில் வெடிக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு அரை நிமிஷம் போல் இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டர்லேயே மிக்ஸ் பண்ணுறேங்க. மிக்ஸ் பண்ணி இதை தனியாக ஆற வச்சுக்கலாங்க. ஆறினதுக்கப்புறம் இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து chutney நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த chutney யை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் chutney யோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க இந்த chutney இட்லிக்கு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேர்க்கடலை வறுத்துட்டு அரைச்சி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு சுவையாகவும் வாசமாகவும் இருந்ததுங்க. நீங்களும் இதே முறையில் இதே அளவுக்கான chutney நீங்கள் ஒரு முறை செய்து கொடுங்க. இனி இட்லி தோசைக்கு எப்பவும் இந்த chutney தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே அளவுக்கான chutney செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.